கும்பராசி நேயர்களே, செப்டம்பர் 1 முதல் அக்டோபர் 31 வரை, அதாவது ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் ஐப்பசி 14 வரை, அதாவது சொக்க தங்கங்களாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள். தங்கம்னா என்ன? தங்கத்தின் மீது ஆசைப்படாதவங்க யாருமே கிடையாது. கும்பத்தின் மீது ஆசைப்படாதவர்கள் யாருமே கிடையாது. இதுதான உண்மை. அப்ப இந்த கும்பராசியை எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா கும்பராசிக்கு எது பிடிக்கும்னு யாருக்குமே தெரியாது. இதுதான் உண்மை. அப்ப என்னமோ பழகுறா ஐயா, எதுக்கு பழகுறான்னு தெரியல, நமக்கு என்ன பிடிக்கும்னு அவனுக்கு தெரியல, ஆனா பழகுறான். இப்படியே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கோம். சில நேரங்கள்ல ஏன் இந்த வாழ்க்கை நம்மளை இப்படி வெறுக்கடிக்குது அப்படின்னு நினைக்கவும் தோணும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த 61 நாட்கள் எப்படி நடக்க போகுது, நாம் என்ன செஞ்சா அந்த 61 நாட்கள் நமக்கு நன்மையா இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். சூரிய பகவான் சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசியில பிரவேசமாகிறார். இந்த டிராவல் டைம்ல 7, 8, 9 ஆகிய இடங்கள் ராசிக்கு சூரியன் உள்ள வந்துட்டு வெளியில போறார். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இந்த 61 நாட்களும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய நேரம் தான். ஸ்ட்ரிக்ட்னா என்னங்க? ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிங்க, சிரிச்ச முகத்தோடு இருங்க கும்பராசி நேயர்களே, சிரிச்ச முகத்தோடு இருங்க. இவ்வளவுதான். ஒரு பெரிய சோகமான நிகழ்ச்சி நடந்துட்டு வாழ்க்கையில, ஒரு சங்கடமான நிகழ்ச்சி நடந்துட்டு, நடந்த நிகழ்ச்சியை நினைச்சு பகையை வளர்த்துக்கிறதும் நடந்த நிகழ்ச்சியை நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால என்ன பலன்? எதுவுமே கிடையாது. நம்மளை எல்லாரும் திட்டுவான், எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துவான். 4 நல்லது நடந்ததுன்னா அவன் காரணம், ஒரு கெட்டது நடந்ததுன்னா கும்பராசிக்காரன் காரணம். என்னங்க நியாயம் இது? என்ன ஜட்ஜ்மெண்ட் அது? அப்ப கும்பராசிக்காரர்கள் வெறுப்பு ராசிக்காரர்களாக மத்தவங்க பார்ப்பாங்க. அதுல இந்த 3 மாசமும் என்ன சும்மாவா? ஏன்னா சிறு முன்னேற்றம் கூட மத்தவனுக்கு பிடிக்காது. அப்பதான் நான் சொல்றேன், இந்த 61 நாட்களை மத்தவங்களை பத்தி இப்ப திங்க் பண்ணக்கூடாது. அவன் வேணா நம்மளோட பாஸ்ட நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும், நாம என்னைக்குமே ஃபியூச்சரை நினைச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம ஃபியூச்சர் நமக்கு நினைக்கும் போது சந்தோஷத்தை கொடுத்துரும்.
பண வசதிகள் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்துங்க. பண வசதிகள், தேடப்படக்கூடிய பணம் கிடைக்கும், கடன் அடையும், விபரீத சந்தோஷங்கள் கிடைக்கும். சூப்பரா பிளான் போட்டீங்கன்னா சூப்பரா சக்சஸ் ஆகலாம். சில பேர் பயணங்கள், நல்ல பயணங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் கிடைக்கும். மழை காலம் வரப்பொழுது மழையை சந்தோஷமா என்ஜாய் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அவேர்னஸா இருக்கணும். ஏன்னா மழை காலத்துல வந்து வீட்டெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். ஏரி, குளம், ஆறு, ஆற்றுப்படுகை இது மாதிரி இடங்களை வீடை கட்டி வச்சுட்டோம்னா அதுலயும் பிரச்சனை உண்டு. கவனமா முன்னாடியே இருந்துக்கணும். ஆமா, ஒரு நிவாரணமே கிடைக்கிறதா இருந்தாலும் கும்பராசிக்கு கடைசியா தான் கிடைக்கும். எல்லா ராசிக்காரனும் வாங்கிட்டு போன பிறகு கடைசியா கும்பராசி கிடைக்கும். நம்ம யாராவது பெரிய அதிகாரியே சந்திக்கிறதா இருந்தாலும் நம்ம போற நேரம் கீவோ போட்டுருவான். அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால என்ன ஆகும், நம்ம நேரம். அப்ப இது என்ன பண்ணலாம், எதிர்கொள்வது எப்படி? சில கான்டாக்டை இப்ப நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். நல்ல மனிதர்களுடைய கான்டாக்டை ரெடி பண்ணி வச்சுக்கணும். நல்ல நண்பர்களுடைய போன் நம்பர், செல்போன் நம்பரை வாங்கி வச்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசி இந்த காலகட்டம் பிளானிங். நீ கீழே விழ போறேன்னு நினைக்கிறான், விட மாட்டேன்னு நம்ம வெளியில காட்ட போறோம். கடவுள் சப்போர்ட் பண்றாரு. மனுஷன் என்ன பெரிய மனுஷன் சப்போர்ட் பண்றதுக்கு? கடவுள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். அந்த கடவுள் துணை உண்டு, முருகன் துணை உண்டு, சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகம் உண்டு. சொக்கநாதர்னு சொல்லுவாங்க, மதுரையில இருக்கார் சொக்கன். அந்த சொக்கன் திருவிளையாடல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவன் திருவிளையாடல் ஆடப்போறது கும்பத்தை உயர்த்துவதற்காகத்தான். அதனால இரக்கம்லாம் படாதீங்க, பாவமெல்லாம் பார்க்காதீங்க, பார்த்துப்போம். கதை, அதாவது கதை களத்தில் இறங்குறோம். பாரத மகாபாரதத்துல வந்து அர்ஜுனன் எப்படியோ அதே மாதிரிதான் கும்பராசிக்காரர்கள். இப்போ தேர ஓட்ட போறது கிருஷ்ணன், போர் வியூகம் அமைக்க போறது ஒருத்தன். இவனுக்கு என்ன பிரச்சனை? அம்பு விட வேண்டியதுதான் வேலை. கரெக்டு தானே? எதுக்கு இருக்கிறவன் தாத்தாவா இருந்தானா, மாமாவா இருந்தானா, அப்பாவா இருந்தானான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ இதுதான் பிளான். கிருஷ்ணன் வண்டி ஓட்டுறான், விடுறான் அம்புன்னா விட போறோம். இந்த பிளான்ல இப்ப கும்பராசி ஃபாலோ பண்ணா 61 டேஸ் உங்களுக்கு பொக்கிஷம். கிருஷ்ணன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, தேரோட்டி பேச்சை கேட்க முடியாது. எதிர இருக்கிறது ஐயோ எங்க மாமா, ஐயோ எங்க சித்தப்பா, எங்க பெரியப்பா, தாத்தா, இப்படிலாம் பார்த்தா போச்சு. கும்பம் தும்பம்.
அதனாலதான் சொல்றேன், 61 டேஸ் உங்களுக்கு பெஸ்ட் டைம். எதிராளி யோசிக்க கூடாது, உங்களை யோசிக்கணும். இப்படி யோசிச்சா பெஸ்ட். அடக்குமுறைகளை தூக்கி எறிஞ்சிட்டு நாம மத்தவங்களை அடக்கிற இடத்துக்கு போயிடுவோம். எத்தனை நாட்களுக்கு தான் கண்ணிலேருந்து கண்ணீர், அந்த கண்ணீரை நிறுத்துறோம். ஏன் இவன் கண்ணீரை நிறுத்திட்டான்னு பல பேர் வேதனைப்படணும். எப்பயுமே அழுவானே, எப்பயுமே அழுவாள, ஏன் பழல? அழமாட்டாங்க இனிமே கும்பராசிக்காரர்கள். சப்போர்ட்டிங் டைம் ஆரம்பிக்குது. இயற்கை சீற்றமாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் கும்பத்திற்கு வரும். இருந்தாலும் இந்த மழைக்காலத்துல வீடு வாகன யோகங்களை எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்ப புது வாகனம் வாங்குவதற்கான நேரம் இந்த காலகட்டத்துல ஏற்படும். வாகனத்தை பிரைஸ் லிஸ்ட் போட்டு பார்ப்பீங்க, கண்டிப்பாக நடக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல நட்பு கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். பழைய உறவுகளை தூக்கி போடுங்க. புது டிராக்ல புது வழியில போறதுக்கு தயாரா இருங்க. எங்கள் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு கான்டாக்ட் உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. புது புது கான்டாக்ட் வரப்போகுது. நீங்க இன்னைக்கு வாங்கக்கூடிய ஒரு நம்பர் வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா வியாபாரம், லாட்டரியில யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதனால இதை பயன்படுத்திங்க. அவமானம் வந்துருமே மட்டும் பயப்படாதீங்க. அது எப்பயுமே நம்மளோட கூட இருந்துகிட்டே இருக்கும். அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நல்லதே நடக்கும் கும்பராசி நேயர்களே. உங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க, ஜொலிக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.